ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இந்த நல்ல பரிசுத்த ஓய்வு நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைய நாளிலேயும் கர்த்தருடைய வார்த்தையோடு கூட உங்களை சந்திக்கிறேன். யோவான் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவனை எங்கே வைத்தீர்கள் என்றார். ஆண்டவரே, வந்து பாரும் என்றார்கள். அவனை எங்கே வைத்தீர்கள்? மரியாள் வருகிறாள். மரியாள் வந்தபோது மரியாள் அழுகிறதை பார்த்து இயேசு ஆவியிலே கலங்கி அற்புதம் நடக்க வேண்டிய, அதிசயங்கள் நடக்க வேண்டிய, உயிரோடு கூட எழும்ப வேண்டிய லாசருவை எங்கே வைத்தீர்கள் என்றார். பாருங்க, இன்றைக்கு நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில எவை எவைகளில் அற்புதம் செய்ய வேண்டுமோ அவைகளை தேடி வருகிறவராயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்கிற தேவன் நம்மை தேடி வந்து நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்கிற தெய்வமாயிருக்கிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில எந்தெந்த காரியங்களில உங்களுக்கு அற்புதம் தேவையோ அதை எங்கே வைத்திருக்கிறீர்கள்? இயேசுவுக்கு காட்டுங்க. இயேசு அதுல அற்புதம் செய்ய அவர் ஆவலாய் இருக்கிறார். அதுல அற்புதம் செய்வதற்காக தான் அவர் வந்திருக்கிறார். இன்றைக்கு எங்க வைத்திருந்தாலும் சரி, ஒருவேளை புரட்டி போட வேண்டிய இடத்துல வைக்கப்பட்டிருந்தாலும் சரி, புரட்டி போடுங்க, அந்த கல்லை புரட்டி போடுங்க. இயேசு நாரின லாசருவையும் உயிரோடு கூட எழுப்பினார். ஆகவே எப்பேற்பட்ட பிரச்சனைகளாய் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலே அவைகள் சிக்கி இருந்தாலும் சரி, அவைகளில் அற்புதம் செய்யும்படிக்காக தான் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வந்திருக்கிறார். இந்த நாளிலேயும் ஒருவேளை அற்புதம் என்னுடைய ஃபைனான்சியல் காரியங்களில் தேவைங்க, எங்களால் முடியலைங்க, தலைக்கு மேல பிரச்சனைங்க, அது அவ்வளவுதான், இனிமே வாழ்க்கையில அதிலிருந்து வெளியில வருகிறதுக்கான சூழ்நிலையே இல்லை. வியாதியா, வியாதி அவ்வளவுதாங்க, மரணம் என்கிற காரியத்துல இருக்கு. இல்லை, என்னுடைய குடும்ப பிரச்சனைகள் சமாதானத்திற்கு கொஞ்சம் கூட வாய்ப்பு இல்லை, அவ்வளவுதான் என்கிறதான காரியமா இருக்கா? எங்கெங்க இருக்காது? இயேசுவுக்கு காட்டுங்க. எந்த இடத்துல இருக்காது? எந்த வீட்டுல இருக்கு? யாரிடத்துல இருக்கு? இயேசுவின் இடத்துல காட்டுங்கள். இயேசு இன்றைக்கு அதை மாற்றி உயிரோடு கூட எழும்ப செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். நாறுகிற பிரச்சனையா? நாற்றம் எடுத்துருச்சுங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எங்களை எங்க குடும்பத்தினுடைய காரியங்கள் தெரிஞ்சிருச்சு, இந்த அவமானத்திலிருந்து எங்களால வெளியிலே வர முடியலன்னு சொல்லுகிறீங்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்களிடத்துல கேட்கிறார், எங்க வச்சிருக்கிறீங்க அந்த பிரச்சனையை? அதை நான் சந்திக்கணும், அந்த காரியத்துல நான் ஒரு அற்புதம் செய்யணும்னு சொல்லி உங்கள் அருகாமையில இருந்து அவர் காத்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு கூட்டிட்டு போவோம். ஆண்டவரே எங்களோட வாங்கப்பா, இந்த பிரச்சனையை மாத்துங்க ஆண்டவரே, இந்த பிரச்சனையிலிருந்து ஒரு பெரிய அதிசயத்தை செய்யுங்க, அதற்கு பின்பாக எங்க வாழ்க்கை மாறிடுமே, எங்க வாழ்க்கை உயர்ந்துருமே என்று சொல்லி ஆண்டுடைய சமூகத்துல ஆண்டவரை கூட்டிட்டு போவோம். லாசருவை உயிரோடு கூட எழுப்பின தேவன் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி உயிர் பெறச் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, லாசருவை வைத்த இடம் உமக்கு தெரியும். அவன் மரித்து போனான். இயேசு மகிமைப்பட வேண்டும், பிதாவாகிய தேவன் மகிமைப்பட வேண்டும் என்பது உமக்கு தெரியும். ஆனாலும் ஆண்டவரே, கண்ணீர் சிந்தின மரியாளின் நிமித்தமாக நீரும் கண்ணீர் சிந்தி ஆவியில கலங்கி அவனை எங்கே வைத்தீர்கள் என்று சொல்லி கேட்டு அந்த இடத்துல ஒரு அற்புதத்தை செய்தீரே. இன்றைக்கும் என்னோடு கூட இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறவருடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட அற்புதங்கள் தேவையோ அந்த அற்புதங்களை நீர் செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்க வச்சிருந்தாலும் அந்த பிரச்சனைகள், அந்த நெருக்கங்கள், அந்த மாற்றத்திற்கு தேவையான காரியங்கள், அது கோர்ட்ல இருந்தாலும் சரி, அது கேஸ்ல இருந்தாலும் சரி, அல்லது அது ஸ்டேஷன்ல இருந்தாலும் சரி, அல்லது அது மூடி மறைக்கப்பட்ட காரியங்கள்ல இருந்தாலும் சரி, அதிகாரத்துல இருக்கிறவர்களிடத்துல இருந்தாலும் சரி, என் தேவன் நீர் உயிர்ப்பிக்க செய்யுங்க ஆண்டவரே. புரட்டி போட வேண்டியவைகளை புரட்டி போடவும் ஆண்டவரே, அற்புதத்தை நாங்கள் பார்க்கவும், கட்டப்பட்டிருக்கிற காரியங்களை கட்டவிழ்க்கவும் கர்த்தர் கிருபை செய்யுங்க. உம்முடைய திருக்கரத்தில் அர்ப்பணிக்கிறோம், பொறுப்பெடுத்துங்க, ஆச்சரியங்களை காண செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். இன்றைக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்ய அவர் ஆசையா இருக்கிறார். God bless you. God bless you.